இந்த இடத்துல மட்டும் ஈ வைக்குது இரும்படிக்கிற இடத்துல ஈக்க என்ன வேலை அது வந்துங்க எதுடா அதாங்க சொல்லுடா இந்த டீ கடைக்கார கைதவர் எட்டியே ஊத்திடா அதான் ஈ வைக்குது பொதச்சா பால் தானே ஊத்துவாங்க டீயா ஊத்துவாங்க இங்க யார பொதச்சது நாம இங்க பொதச்சது சொல்லலன்னே இங்க எப்பட பொதச்சா அங்க இல்லடா டேய் எதை பொதச்சீங்க எங்க பொதச்சீங்க சுனா பானா எதைய பொதச்சிட்டு மறைக்கறாங்க டேய் பீனா பானா இந்த இடத்துல மட்டும் எதுவும் பொதக்கலங்க இந்த இடத்துல நீங்க எதையுமே புதைக்கலையா பலாபழம் முளைக்குது அங்க ராமதேவர் பலாப்பழத்தை காணும்னு கையில வச்சுக்கிட்டு தெருவா தேடி அழுகிறாரு நீங்க தேடிட்டு வந்து பஞ்சாயத்துக்கு நீங்க எடுத்துட்டு போங்க பஞ்சாயத்துக்கெல்லாம் சின்ன பையன்

இந்த சக்கையெல்லாம் கொண்டு போய் கணக்கு தடவை போட்டு வெறுசகை எங்களுக்கு வேணும் வாடா ஏண்டா என்ன கொழுப்பு இருந்தா ஏன் பலாப்படத்தை திருடி தின்னுபிட்டு

எல்லா பேரும் அஞ்சு பத்து குத்துவாங்க நான் பதினஞ்சு குத்தி அந்த பொண்ணு மனசுல பிரிய வளர்க்கலாம் இந்த ஓட்டல்கார குத்திவிட்டானே என்ன செய்ய ஒரு சரியான யோசனை சொல்லு பேசாம நீங்க அவன குத்திட்டு ஜெயிலுக்கு போயிடுங்க

இப்ப புரியுதா புரியுது புரியுது எத்தனையோ நூல குத்திட்டான் எங்கே கைய அங்க குத்திக்கிட்டு இருக்கான்